ஒரு பெண் நினைத்தா இந்த உலகத்துல எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் கண்ணகி. மதுரையை எரித்தாங்க பாண்டியன் மன்னனும் வீரனும். அதுக்கப்புறமா அவங்க தெய்வமா இந்த பூமியை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க அப்படிங்கிறது வரலாறு. அவங்களோட கதையை தான் நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். என்னோட சேர்ந்துருங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to reading of history. Poompuhar அப்படிங்கிற ஒரு நகரம் இருந்துச்சு. அந்த நகரம் வணிகத்துக்கும் செல்வத்தாலையும் ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு நாடு. அந்த நாட்டுல தான் காவேரி ஆறு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த நாட்டுல தான் கண்ணகி பிறந்தாங்க. அதே நகரத்துல ஒரு பெரிய ஒரு பணக்காரனுக்கு பிறந்த ஒரு மகன் தான் கோவலன். கண்ணகியோட கேரக்டர் என்னன்னா ரொம்பவும் நல்ல குணம், அடக்கமும் பொறுமையும், பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகாவும் இருந்தவங்க தான் கண்ணகி. ஒரு நல்ல நாள் பார்த்து கண்ணகிக்கும் கோவலனும் திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. அந்த காலத்துல எல்லாம் திருமணங்கிறது 15 வயசு, 12 வயசு, 10 வயசு அப்படி பண்ணி வைப்பாங்க. அதே மாதிரிதான் கண்ணகிக்கும் திருமணம் நடந்து. திருமணம்னாலே என்னன்னு தெரியாத வயசுல திருமணம் ஆச்சு. கண்ணகியும் கோவலனும் அதே நாட்டுல நல்லபடியா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. ரொம்பவும் செல்வந்தனா இருந்ததுனால கோவலன் எல்லா இடத்துலையும் சுற்றி திரியறவராக இருந்தார். ஏன்னா செல்வம் இருக்கு, செலவு பண்ணதுக்கு பணம் ஏகப்பட்டது இருக்கு. அதனால அவர் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துகிட்டு இருந்தார். அப்படிதான் ஒரு தடவை மாதவி அப்படிங்கிற ஒரு ஆட்டக்காரிய கோவலன் சந்திக்கிறார். அவங்க மேல ரொம்பவும் அன்பாகிறாரு கோவலன். இதன் மூலமா அடிக்கடி அவங்கள போய் பாக்குறது, அவங்க கூட பேசுறது, அவங்க கூட பழகிறதுமா கோவலன் இருந்துகிட்டே இருக்காரு. ஒரு கட்டாயத்துல கோவலன் போனவர் வீட்டுக்கு திரும்பவே இல்லை. ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, பல நாட்கள் அவர் வீட்டுக்கு வரவே இல்லை. ஆனா கண்ணகி எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. அவங்க இருந்த இடத்துல அவங்க உண்மையா இருந்தாங்க. அவங்க கண்ணகி மட்டும் இல்ல, கற்பின் தாயின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க உண்மையா இருந்தாங்க. எங்க போனாரு கணவர், ஏன் வரல, எதுக்கு வரல அப்படிங்கிறத கொஸ்டினை கூட கேட்காம அவங்க பார்க்கல அவங்களோட வேலைகளை செய்துக்கிட்டு அவங்களோட கணவனான கோவலனுக்காக ரொம்ப நாள் அவங்க காத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் கோவலனோட பணங்கள் எல்லாம் செலவழிஞ்சு போனதுக்கு அப்புறமா மாதவியும் கோவலனை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கோவலனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இதனால கோவலன் என்ன பண்றாரு, திரும்பியும் நம்ம கண்ணகிட்டே போலாம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் கண்ணகிட்டே வந்துடுறாரு. ஆனா கண்ணகி அவர் மேல வச்சிருந்த காதல், நீங்க ஏன் இவ்வளவு நாள் வரல, எங்க போனீங்க, எதுக்காக போனீங்கன்னு ஒரு கேள்வி கூட கேட்காம வந்த கணவனை தன்னோட சேர்த்துக்கிட்டாங்க. திரும்பவும் ஒரு புதிய வாழ்க்கை வாழ தொடங்கினாங்க. பூம்புகார் நகரத்தை விட்டு நம்ம மதுரைக்கு போயிடலாம், அங்க போய் நம்மளோட புது வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் தீர்மானிச்சு ரெண்டு பேரும் மதுரைக்கு போயிடுறாங்க. மதுரைக்கு போனதுக்கு அப்புறமா அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு பணம் இல்லாத காரணத்தினால கண்ணகி போட்டு இருந்த சிலம்பை கலத்தி கோவலன் கிட்ட கொடுக்குறாங்க. அந்த சிலம்பு சாதாரண சிலம்பு கிடையாது, அவங்களோட திருமணத்திற்கான ஒரு அடையாளமா அந்த காலத்துல அது கருதப்பட்டு. கண்ணகியோட சிலம்புல ரத்தின மணிகள் இருந்துச்சு. அதனால அது நிறைய விலைக்கு போகும் அப்படின்னு சொல்லி கோவலன் எடுத்துக்கிட்டு ஒரு நகை வியாபாரி கிட்ட போய் அந்த சிலம்பை காட்டுறாரு. அதே நேரம் பாண்டியன் மன்னனோட அரசிடம் இருந்த சிலம்பும் தொலைஞ்சு போயிருக்கு. இந்த விஷயம் புதுசா வந்த கோவலனுக்கும் கண்ணகிக்கும் தெரியாது. ஆனா அந்த கடை வியாபாரி இது ராணியோட சிலம்பு தான் அப்படின்னு சொல்லி நேரா மன்னர்கிட்ட போய் உங்களோட சிலம்பை திருடனவன் என்கிட்ட தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி இவரா ஒரு முடிவு பண்ணி அரசரிடம் சொல்லி, பாண்டிய மன்னனும் இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத எந்த ஒரு விசாரணையுமே இல்லாம கோவலனுக்கு மரண தண்டனை கொடுத்துறாரு. ஒரு பக்கம் கண்ணகி தன்னோட கணவனுக்காக அங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் கோவலனை கொன்னுட்டாங்க. இந்த விஷயம் தெரிய வந்த கண்ணகி மிகவும் கோவமா தன்னோட இரண்டாவது சிலம்பை எடுத்துக்கிட்டு நேரா அரசரோட அரண்மனைக்கு போறாங்க. எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல கண்ணகி ராஜாவை பார்த்து சொல்றாங்க, எந்த காரணத்தினால என்னோட கணவருக்கு நீங்க மரண தண்டனை கொடுத்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பாண்டிய மன்னன், என்னோட ராணியோட சிலம்ப அவன் திருடினான், அதனாலதான் அவனுக்கு மரண தண்டனை விதிச்சேன்னு சொல்லி பாண்டிய மன்னனும் சொல்றான். கண்ணகி ராஜா கிட்ட கேக்குறாரு, உங்க மனைவியோட சிலம்புல இருந்தது என்ன முத்துக்களா இல்ல ரத்தினங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த ராணி, என்னோட சிலம்புல இருந்தது முத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கண்ணகி தன்னோட சிலம்ப தூக்கி எறிந்து அதை உடைத்து அதுல உள்ள ரத்தினங்களை ராஜாவுக்கு காட்டி, என் சிலம்புல இருந்தது ரத்தினங்கள், உங்க சிலம்புல இருந்தது முத்துக்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உண்மையை விவரிக்கிறாங்க. ராஜாவுக்கு அப்பதான் தெரியுது தான் தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி. கண்ணகிக்கு கோபம் இன்னும் அடங்கல. கண்ணகி அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா பாண்டிய மன்னன் தான் செஞ்ச தவற நினைச்சு அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, யானே அரசன் யானே கள்வன் அப்படின்னு சொல்லி அவரு உயிரை விட்டுருவாரு. இதுக்கப்புறமா இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாத கண்ணகி தன்னோட கற்பின் சக்தியால மதுரையே அவங்களோட கோபத்தினால எரிச்சிடுறாங்க. எரிச்சிட்டு அதுக்கப்புறமா அவங்க குமுளிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துக்கு போய் அங்க இருந்து வானத்துக்கு உயிரோட எடுத்துக்கொள்ளப்பட்டதாட்டு வரலாறு இருக்கு. இப்பவும் அந்த இடத்துல கண்ணகி கோயில் அப்படிங்கிறது ஒண்ணு இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுதான் கண்ணகியோட ஒரு வாழ்க்கை வரலாறு. ஆனா நம்ம இந்த விஷயத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, பெண்கள் நினைத்தா எதை வேணாலும் இந்த உலகத்துல சாதிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. எந்த ஒரு இடத்துலயும் சரி, உண்மையை பெண்கள் கர்ச்சித்து சொல்லுங்க, அது போதும் இந்த உலகத்தை மாற்ற உங்களாலையும் முடியும். இன்னொரு வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.